என்னம்மா என்ன எடுக்கிற?
செயின் எடுக்கிறேன். சூப்பர் செயின் பாரு. இதோட டிசைன் வந்து செம்மையாக இருக்கும்.
சரி, இப்போ எதுக்கு?
சின்னதாக கோதுமை டிசைனு.
ஆ.
இது வந்து ஜிஆர்டியில் தான் வாங்கினது.
ஆ.
ஸோ வந்து ஜிஆர்டிலே போயிட்டு இதை வந்து ரிட்டர்ன் கொடுக்க போகிறேன்.
ஜிஆர்டியில் கொடுக்க போறியா?
விற்க போகிறேன்.
ஏன்?
ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது. இது வந்து 2 சவரம் இருக்குது.
ஆ.
சரியா? ஒரு அமௌண்ட் வேணும், நீ கேட்டால் தரமாட்டேன்.
ஆ.
ஸோ அதனால் வந்துட்டு இதை விற்றுட்டு இதை பைசாவாக்கி ஒரு விஷயம் இருக்குது, அதை பண்ணுறதுக்காக இதை நான் அது பண்ண போகிறேன்.
ஆ. ஆ.
ஸோ என்ன பண்ண போகிறேன், இதை விற்று இந்த பைசா வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்றதை அப்புறமா நான் வீடியோவில் சொல்கிறேன்.
இல்லை, ஏன் விற்றுட்டு? ஆ. ஆ.
வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்குள்ளே வந்து சீட்டு வேறு ஒன்று கட்ட வேண்டியது இருக்குது.
ஆ.
அதையும் கட்டிட்டு நம்ம இது என்ன காஸ்ட் போகுது, என்ன ரேட் போகுது. இன்றைக்கி நல்லா ஏறி இருக்குல்ல, 60,000த்துக்கு போயிட்டுருக்கு.
காட்டு, அந்த செயினை காட்டு. என்ன செயின் இது? என்ன மாடலு? எடுத்து இப்படி காட்டு.
கோதுமை டிசைனில் குட்டி குட்டி கோதுமை டிசைனு.
ஆ.
சரியா? 2 சவரம் இருக்குது, அது 16 கிராம் இருக்குது.
ஆ.
ஸோ வந்து என்ன ரேட்டு போகுது இன்றைக்கி வர நல்ல ரேட்டு போகுது, 60,000க்கு மேலே போயிட்டுருக்குல்ல.
அதனால விற்க போறியா நீ? ஆ.
இல்லை இல்லை, எனக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, அதனால் விற்றுட்டு அதை என்ன பண்ண போகிறேன்னு நம்ம பார்க்கலாம்.
ஆ.
வீடியோக்குள்ளே போயிட்டு வாங்க.
இப்போ ஜிஆர்டிக்கு கிளம்புற?
இப்போ நம்ம ஜிஆர்டிக்கு போகலாம்.
ஜிஆர்டிக்கு போக போகிற. சரி, ஓகே. நீ மட்டும் போறியா இல்லை நான் வரணுமா உன் கூட?
டிரைவர் யாருமே இல்லை எனக்கு.
ஆ.
டூ வீலருக்கு டிரைவர் வைக்கிற ஆள் நான் தான் இருப்பேன் முதல் ஆளாக.
ஓ, டூ வீலருக்கு டிரைவருன்னு என்ன வச்சிருக்கிற நீ இப்போ?
ஆ ஆ
ஆ. நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போது நம்ம ஜிஆர்டியில் தான் போயிட்டு சேல் பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்தது. பட் வழியில் வரும்போது நம்மளுக்கு வேறு ஐடியா வந்தது. சென்னை தாம்பரம் சானிட்டோரியத்தில் மேக்ஸ் கோல்டு அப்படின்ற ஒரு ஷாப் இருக்குது. அங்கே வந்து மார்க்கெட் ரேட்டில் அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டுக்கு கோல்டு எடுத்துகிட்டு கேஷாகவே கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. ஸோ இது கேஷாக இருக்கிறதுனால பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு மேக்ஸ் கோல்டு இங்கே வந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க. ஆடுலலாம் நிறைய காட்டியிருப்பாங்க, இது அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு. ஆனால் வந்து அங்கே வந்து இங்கே பேசுகிற விதம் அந்த மாதிரி இல்லைங்க. தன்மையாக பேச மாட்றாங்க. அங்கே வந்து 2 அடியாட்கள் மாதிரி ஆளை வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ரஃப் அண்ட் டப்பாக தான் பேசுகிறாரு. ஸோ இது வந்து இதாங்க ரேட்டு. அதாவது 3% வந்து மைனஸ் பண்ணுவாங்கன்னு அந்த மாதிரி பார்த்தோம்னா அதுவும் இல்லைங்க, 5% கிட்ட மைனஸ் பண்ணிவிடுவாங்களாம். இதுதாங்க ரேட் நம்மளுது, இஷ்டம்தான் கொடுங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படின்றாங்க. ஸோ இவங்களோட பேச்சு வந்து சரியில்லை. அதனால் நம்ம வந்து ஜிஆர்டிக்கே போகலான்னு சொல்லிட்டு ஜிஆர்டிக்கு வந்தாச்சு. ஜிஆர்டிக்கு வந்து பார்த்தோம்னா இது எவ்வளோ இருக்கும் என்னன்னு பார்த்தோம். கோல்டு ரேட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7555 இருக்குது கிராம் ரேட்டு, 22 கேரட் கோல்டோடது. ஸோ அதனால் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க போனோம்னா, ஸோ அவங்க இந்த செயினோட இது டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து 3% மைனஸ் பண்ணிவிட்டு கொடுப்பாங்க, செக்காக கொடுப்பாங்க. அது நாளைக்கு தான் கிடைக்கும். நாங்கள் சரி எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம். அதை 16.270 மில்லிகிராம் இருக்குது. இதுக்கு ரேட்டு எவ்வளோ வரும்னு பார்த்தோம்னா ஸோ அவங்க போட்டு கொடுத்துருக்காங்க 1,19,086 ருபீஸ்னு. இது பெட்டராக இருக்குது. சரி ஓகே இதே கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம். இது எந்த பர்பஸ்க்காக நம்ம கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு லேண்டு வந்து ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து 2 லேக் மேலே நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ அந்த ஷார்ட்டேஜ் அமௌண்ட்டுக்காக தான் இது வச்சுட்டு இன்றைக்கி வாங்குகிறோம். ஸோ இதான் நிலமை. நீங்கள் மேக்ஸ் கோல்டு அந்த மாதிரி கடையெல்லாம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் இந்த வீடியோவை பார்த்துட்டு அலர்ட் ஆகிடுங்க. ஸோ நம்ம எந்த ஷாப்பில் வாங்குகிறோமோ, இப்போ சரவணாவில் வாங்கினா அங்கே வாங்கலாம், இல்லை ஜிஆர்டியில் வாங்கினா அங்கேயே கொடுக்கலாம். இதுதான் பெட்டரான ஆப்ஷன். Thanks for வாட்சிங்.